இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
மது மற்றும் போதை ஒரு பழக்கம் அல்ல, இது ஒரு நோய்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ்ல ஒரு அமேசிங்கான நியூஸ் பத்தி பார்க்க போறோம். என்ன அப்படின்னு கேக்குறீங்க?
thala Ajith பத்தி தான் பார்க்குறோம். ஸோ thala Ajith அப்படின்னா வந்துட்டு விஸ்வாசம் படம் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த படம் வந்து thala பொங்கல் அன்னைக்கு பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த படத்துல nayanthara வந்து முக்கியமான வேடத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் தம்பி ராமையா சார் வந்துட்டு ajithோட தாயமாவும் நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துல ஒரு நடிகர் பட்டாளமே நடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். For example Robo Shankar, Vivek sir, Yogi Babu, Ramesh Thilak, Imman Annachi, Kovai Sarala போல ஒரு காமெடி கேங் இந்த படத்துல நடிச்சிருக்கு. ஸோ கண்டிப்பா ajith சார் படம் அப்படின்னாலும் ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அண்ட் இவ்வளோ பேர் நடிக்கிறாங்க அப்படிங்கும்போது இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்துக்கு மியூசிக் அமைச்சிருக்காரு நம்ம D Imman sir. So already D Imman sir அப்படின்னா வந்து அவருக்கும் தனி செட் ஆஃப் ஃபேன்ஸ் எப்போதுமே இருப்பாங்க. ஸோ இந்த படத்துல மியூசிக் எப்படி இருக்கும், பிஜிஎம் எப்படி இருக்கும், நம்ம thala நடந்து வரும்போது எப்படி அதிரடியா இருக்குங்கிறது எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பத்தி இப்போ நம்ம
பாடல் ஆசிரியர் விவேகா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
மியூசிக் ட்ராக் வந்து மரணமா இருக்கு. ஸோ அவ்வளோ சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ajith சார் படத்துல வந்து சூப்பரா மெலடி சாங் இருக்கு, கண்டிப்பா எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸை கேட்ட ajith ஃபேன்ஸ்ல வந்து கோலாகலமா கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் thala பொங்கலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்படி இருக்கு அப்படிங்கறது வந்துட்டு நம்ம படம் பார்த்தா தெரியும். ஸோ எவ்வளவு பேரு thala பொங்கலுக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க, விஸ்வாசம்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.